பிரித்தானியாவில் குடியுரிமை கொண்ட இரட்டை குடியுரிமையாளர்களுக்கு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை, இந்தியா உட்பட வேறு நாட்டு குடியுரிமை கொண்ட பிரித்தானிய குடிமக்கள் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 25ஆம் திகதி முதல் பிரித்தானியாவுக்கு பயணம் செய்யும் போது கடுமையான விதிகளை எதிர்கொள்வார்கள். இதுவரை காலம் பிரித்தானிய இரட்டை குடியுரிமை கொண்ட பலர் தமது மற்றைய நாட்டு கடவுச்சீட்டை பயன்படுத்தி பிரித்தானியாவுக்குள் நுழைய முடிந்தது. ஆனால் பிப்ரவரி மாதம் 25ஆம் திகதியின் பின்னர் இது அனுமதிக்கப்பட மாட்டாது. இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் விமானத்தில் ஏற முன்னர் தங்களின் பிரித்தானிய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும். வெளிநாட்டு கடவுச்சீட்டை மட்டும் வைத்திருந்தால் விமானத்தில் ஏற மறுப்பு தெரிவிக்கப்படலாம். அத்துடன் புதிய விதிகளின் கீழ் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் மின்னணு பயண அங்கீகார முறையை பயன்படுத்த முடியாது. மேலும் அவர்கள் செல்லுபடியாகும் பிரித்தானிய அல்லது அயர்லாந்து கடவுச்சீட்டு அல்லது பிரித்தானியாவில் வசிக்கும் உரிமையை காட்டும் சிறப்பு உரிமை சான்றிதழை எடுத்து செல்ல வேண்டும். இதற்காக சரியான ஆவணங்களை பெறுவதற்கு அதிக செலவாகலாம். வெளிநாட்டிலிருந்து ஒரு பிரித்தானிய கடவுச்சீட்டை வாங்குவதற்கு சுமார் 280 பவுண்டு வரை செலவாகலாம். அத்துடன் உரிமை சான்றிதழை வாங்குவதற்கு சுமார் 580 பவுண்டு வரை செலவாகலாம். சில சந்தர்ப்பங்களில் மொத்த செலவுகள் 1000 பவுண்டுகளை எட்டக்கூடும். எனவே ஆவணங்களை முன்கூட்டியே சரிபார்க்குமாறு விமான நிறுவனங்கள் பயணிகளை எச்சரிக்கின்றன.